எப்படி தெரியுமா ஒரு சரக்கு வாங்கி ஒரு கப்பில் ஒன்னோ குடிப்பு முடிக்கிற குடிக்கிறதுக்கு கிளை விட்டு மூத்திரத்தை வாங்கி ரெண்டு பேரும் ஒரு கையா குடிக்க வேண்டியதான்

நீ குத்து வளக்கவள இருந்துக்க உன் குத்து வளக்க இருந்துக்க தீப்பட்டி நோத்தா புருஷன் ஆம்பள குடுக்க அஞ்சு திரி அணையாம ஏத்து வந்திருக்க விட நீ மட்டும் வீட்ல தீய பொறுத்து வச்சுக்க நம்மடா வெலக்கேரி அதிரி வீடு தாண்டி மாட்ட உன் வீடு கருப்பா இருந்து வீடு பிரகாசமா இருக்கிறது காரணம் யாரு யாரு நீ இந்த சொன்னி இந்த தீப்பட்டிய புல்தனும்னு ஆமா பொறுத்துன ஓதா மாள பொறுத்துன்மாடா அந்த தீப்பட்டிய பொறுத்துறதுக்கு குச்சி ஒன்னு இருக்குல்ல ஆமா இந்த குச்சி எதை வச்சு பொறுத்து தீப்பட்டி தீப்பட்டி இந்த தீப்பட்டி பொம்பள நாங்க இந்த குச்சியை வந்து சரட்டுன்னு உரசணும்

கூட பிறந்த அண்ணன் நம்பிட்ட பேச முடியல அக்கா தங்கச்சி அவ வந்தா பட்டுக்கிறது இவ வந்தா நொட்டிக்கிறது இதே ஆத்தா பே வீட்டுக்கு வர்றாம்னு தகவல் கிடைச்சிட்டா போதும் புருஷக்காரன் தூங்க விடுறது கிடையாது என்னங்க கறிக்கடைக்கு போய் உங்க அத்தை உங்க மாமா வர்றாங்க நல்லா தொடக்கறியா அறுத்து எடுத்துட்டு வாங்க இதே எங்க அத்தை போய் வரட்டும் துண்டை போட்டு பொத்தி படுத்துருவாங்க என்னங்க ரெண்டு நாளாவே குத்து குத்து குத்துன்னு வரது

ஆனா எதவடுத்த மூணு முடிச்சா போட்டுட்டு இதுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணுவேன் சொந்த பந்தத்தெல்லாம் கூப்பிட்டு ஆட்டு ஆட்டுக்கரியை எடுத்து கோழி கறி எடுத்து முட்டையை அவிச்சு இவனுக்கு விருந்து படைச்சு முதராத்திரி கொண்டாடுறதுக்கு இவன் புடுங்குற புடுங்குக்கு என்ன ஆமா இந்த ராத்தி கொண்டாடணும்னா பழுவ மாதிரி வீங்க வச்சிருவேன் எதா வயிற இதுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பிரைவேட் பஸ்ல ஆஸ்பத்திரியில் செலவு புள்ள பெக்குறதுக்கு அந்த பொம்பளை தொடைய பிடிச்சிக்குள்ளவும் வடைய பிடிச்சிக்குள்ளவும் நாங்க படுற பாடு இவன் மாதிரியே புள்ள பத்து காமிக்கணும் நாட்டி எதுக்கு போடுறேன் மூணு முடிச்சு ஒத்த முடிச்சிடவும் சோழிய முடிக்க வேண்டியதானே நக்குறதுக்கா மூணு முடிச்சு போடுறேன் இந்த லட்சணத்துல சம்பாரிச்சு கொடுக்குறா பொன்னி அரிசி வாங்கி வா என் கிண்ணி அரிசி வாங்கி அரிசியை வாங்கி அரிசி பொன்னி அரிசி என் கிண்ணி அரிசி என் சட்டியில போட்ட அலச அலசனா அலசி எனக்கு நாற்பது வகை கூட்ட வச்சு இதுல வச்சு கஞ்சி குடிச்சாலும் விளங்கு மாடா இதுல உருளைக்கிழங்கு தொட்டுக்கா புடலங்காய் கூட்டு பரங்கிக்காய் கூட்டு மாங்காய் பொச்சடி மாங்காய் பச்சடி முட்டை கோழி முட்டை அவிச்சு வெள்ள வெள்ள வெள்ளன்னு இவன் வாயில திணிக்கணும் பச்சை மாட்டில் கடந்த பாலை தயிராக்கி தயிர மோராக்கி மோரை வெண்ணையாக்கி ஆக்கி இவர்களுக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடை அடக்கி வேலைக்கு அனுப்பிச்சி விடணும் அது வரையும் நோனி அத்துருவேன் இவன் சொல்றேன் விட்டு கொடுத்து போறவங்க கெட்டு போவதில்லை யாரு சொல்றியே நாங்க பத்து மாசம் சுமக்கிறோம்

உழைச்ச நீ நக்குன ஒரு ஆம்பளை எவ்வளவு சித்திரப்படுறமா அந்த காலத்துல இருந்தே பெண்கள் பிள்ளை பத்தாங்க பிள்ளை பத்த ரெண்டே நாள்ல கடலை காட்டுக்கு மண் அணைக்க போச்சு இப்ப நாசம் பத்து போக பிள்ளையா முத பெறிய லேசா ரெண்டு கோடு விழுந்தா போதும் செம்ப தூக்காத படியில காலை வச்சுராத பாயை சுருட்டிராத இதை நக்கிராத

பிரஷா கொடுத்து விடுறாங்களா நான் சொல்றேன் இந்த முதராத்திரி எவன் கண்டுபிடிச்சானோ அவன் கையை வெட்டணும் முதல்ல இந்த முதராத்திரி அன்னைக்கு தே பொம்பளை ஆளு புள்ள புருஷ மண்டே பிரெயின் வாஷ் பண்ணும் அன்னைக்கு நம்ம ஆளு என்ன சொன்னாலும் தலையை ஆட்டுவேன் ஏன் காரியம் நடக்கணுமா அப்படியே மடியில படுத்து கோசம் தலைய மாமா முன்னாடி தங்கம் ரெண்டு நாளும் அப்புறம் உங்க அம்மாவில விரட்டிடணும் இன்னைக்கே விரட்டுறேன் ஏன் வேலை நடக்கணுமா அது வேற சொல்றது சொல்லு குட்டி என்னுடைய அம்மு குட்டி இங்க மட்டும் இல்லைன்னா மாமா நான்

அத்தான் ஆ நீ சம்பாதிக்கிற காசை ஃபுல்லாக நான் புடுங்கத்தான் இதை எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் கடத்தான் பொன்னையை தனி கொடுத்தனும் கூட்டுக்கிட்டு ஓடத்தான் நீங்கள் தரசியில டேச்சரில் போய் விண்டுக்கிட்டு சார் என் புருஷனே சண்டையில தோட்டத்தான் என் சங்கிலியாத்தான் ராத்திரியா நோனியா தாண்டிருக்காங்களே நெருங்குன என் கொத்தனரவனை தீ குளிப்பாரு யாரு யாரு வாட யாரு நீ சொன்னியே எனக்கு கொத்தனர் மம்முற இருக்காரையே இந்த இந்த மூஞ்சியை பார்த்து

இந்த மொதல் பொண்டாட்டிய வர்ணிப்பேன் போறவே அவன் கையில கட்ட முளைக்க அவன் இதிகாச்சத்துல ஊத்து அம்பளியும் சாங்குரிய பூங்குரிய இவன் திசிசி அந்த வேலை முடிஞ்சதுக்கு அந்த வேலை முடிஞ்சதுக்கு முண்ட அப்படிம்பேன்

உங்ககிட்ட வந்துட்டால நான் ஒரு சட்டிய கடந்து போறேன் செல்லுங்க மாட விட கூடாது அடுத்ததான் பொண்டாட்டிய அல்வா போல சாப்பிடுற

thank you

அவர் உனக்கு எத்தனாவது முடிஞ்சு உனக்கு அவர் எழுபத்தி நாலாவது அடி லாலா கடசாமி

நடன மங்கை புதுக்கோட்டை பூலாந்தேவிக்கு நமது கிராம சார்பாகவும் விழாக்கண்ட சார்பாகவும் சும்மா போடுறது கௌரவப்படுத்துகிறார்கள் எனக்கு பின்னாடி பத்திய எம் நெடுங்குளம் கிராம தலைவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்கள் அனைவருக்கும் சிறியவர்களுக்கும் ஆமா மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வணக்கம் வணக்கம் அந்த மொட்டை மாமா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் வணக்கம் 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 எங்க இருக்கு அந்த மொட்டை மாமா இன்னைக்கு விடிய விடிய செத்தாரு மொட்டை மாமா சித்தப்பு எனக்கு சித்தப்பனா இருக்க நீ என்ன வச்சு செய்ய போது எனக்கு சித்தப்பனா இருக்கிற நீ சகலையா மாறிடாத அவ திருட்டு முண்ட உனக்கு தெரியாது ஆஹா தோட்டுக்கட்ட